அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றியும், கும்பராசிக்காரர்கள் எந்த கடவுளை வழிபட்டால் எந்த மாதிரியான நன்மைகள் ஏற்படும், பொதுவான குணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குடம் போன்ற அமைப்பில் உள்ளது தான் கும்பம். குடத்தை திறந்து பார்த்தால்தான் உள்ளே என்ன இருக்கிறது என்பது தெரியும். இந்த ராசியில் பிறந்த நீங்கள் உங்களுடைய மனதில் இருப்பதை பிறர் அறியாதபடி மறைத்து வைத்திருப்பாங்க. தொடர்ந்து பத்து நிமிடம் பேசிய பிறகுதான் உங்களுடைய மனதில் இருப்பதை பிறர் அறிய முடியும். உங்களிடம் பல திறமைகள் இருந்தாலுமே சரியான முறையில் வெளிப்படுத்த தெரியாது. சரியான தூண்டுதல் இரு இருந்தால் மட்டுமே உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுடைய அந்தஸ்து உயரக்கூடியதாகும். ஐந்தாம் இடத்துக்கு உரிய புதனே உங்களின் எட்டாம் இடமான கன்னிக்கு அதிபதி என்பதால் உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைக்கும் நீண்ட ஆயுள் உண்டு. ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடம் விருச்சிகம். அதன் அதிபதியாக செவ்வாய். ஜோதிடம், மாந்திரிகம் போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுவீங்க. கெமிக்கல், மருந்து பொருள் தயாரிப்பு போன்ற துறைகளில் பணிபுரிவாங்க. பதினோராம் இடம் லாபஸ்தானமாக இருக்கு. கோதண்ட குரு என்னும் தனுசு குரு இந்த இடத்தின் அதிபதி என்பதால அரசாங்க தொடர்பான தொழில்களில் ஒப்பந்தராக இருந்து தொழில் செய்வீங்க. எதிர்பாராத வகையில் மொத்தமாக பணம் வரும். அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்கத்தோடு தொடர்புடையவர்களால் அதிக லாபம் பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ராசியில பிறந்த நீங்கள் எல்லா சக்திகளும் நிறைந்த ஆலயத்திற்கு செல்லும் போது இன்னும் பெரிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்தோறும். அப்படிப்பட்ட ஆலயமாக கும்பகோணம் கும்பேஸ்வரர் ஆலயம் இருக்கு. இங்கு நீங்க ஈசனை வழிபடுவதால உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக கும்பராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசியில சனி, ராகு, தனவாக்கு, குடும்பஸ்தானத்துல சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்துல சூரியன், புதன், சுகஸ்தானத்துல குரு, சந்திரன், ரணருண ரேகஸ்தானத்துல செவ்வாய், கலஸ்தரஸ்தானத்துல கேது என கிரகநிலைகள் இருப்பதால இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் காண்பிக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு சுகநிலையில இருக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே வேகம் பிறக்கக்கூடியதாக இருக்கு. மன சஞ்சலம் நீங்கும். யாரையுமே நேருக்கு நேர் எதிர்க்காமல் அனுசரித்து செல்வது நன்மை தரும். கெட்ட கனவுகள் தோன்றலாம். வயிறு தொடர்பான நோய்கள் ஏற்பட்டு நீங்கும். தொழில் வியாபாரம் மெத்தனமாக காணப்பட்டாலுமே பண வரவு உங்களுக்கு இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால கருத்து வேற்றுமை உண்டாகலாம். எனவே கவனமாக இருப்பது நல்லது. பிள்ளைகளால் திடீர் செலவுகள் உண்டாகலாம். பெண்களுக்கு யாரையுமே எதிர்த்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நன்மையே தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்ளக்கூடியதாகவும் கவனமாக இருப்பதும் நல்லது. பாடங்களை படிப்பதில் உங்களுக்கு கூடுதல் கவனமும் ஆசிரியரிடத்தில் பேசும்போது நிதானமாக இருக்க வேண்டியதும் நல்லது. இந்த காலகட்டத்தில் அவிட்ட மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த விஷயங்கள் நல்லபடியாக ஒவ்வொன்றாக நடந்தேறும் என்பதே ஐயம் வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தாராளமாக நீங்கள் தனவரவு இருக்கக்கூடியதாகும். இனிய தகவல்கள் இல்லம் தேடி வரும். சுற்றமும் நட்பும் சூழ சுபகாரிய பேச்சுக்கள் நடைபெறலாம். குழந்தைகளுடைய நடவடிக்கைகளில் சந்தோஷம் தரக்கூடியதாக இருக்குது. மன வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலவும். பண மனதில் ஏற்பட்ட விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். குறித்த நேரத்தில் தரமான உணவு உண்ணும் பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு உள்ள மகிழக்கூடியதாகும். அரசு துறையில் பணிபுரிபவர்கள் நீங்கள் விரும்பிய இடத்திற்கு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. மனைவி மூலம் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வரக்கூடியதாகவும் இருக்குது. மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டாகும். நெருங்கிய நண்பர்கள் உங்களுக்கு கூட்டாளிகளுக்கிடையே ஏற்பட இருந்த குழப்பங்கள் சரியாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் வாக்கின் மூலம் நல்ல ஒரு வருமானம் பார்ப்பீங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு அதற்கான முன்னேற்றப்படக்கூடியதாக நடக்கு. பணிபுரியும் பெண்களுக்கு தங்களுடைய துறையில் எதிர்பார்த்த பணி உயர்வு கிடைக்கும். போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்காவிட்டால் அபதாரம் செலுத்த நேரிடலாம். நவீன காலத்துக்கு ஏற்றபடி புது புது பொருட்களை அறிமுகப்படுத்தி உங்களுடைய வியாபாரத்தில் அதிக ஒரு லாபம் பெறுவீங்க. அரசு பணியாளர்கள் அக்கறையுடன் நீங்கள் பணிபுரிந்து அதிகாரிகளுடைய பாராட்டுதலை பெறுவீங்க. குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் தீரும். புதிய கடன்களை வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை எழலாம். தீய குணம் உள்ள நண்பர்களிடம் இருந்து நீங்கள் விலகி இருப்பது நல்லது. புதிய முதலீடுகளால் உங்களுடைய தொழிலில் ஏற்றம் காணக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஞானம் மேலிடலாம். பல வழிகளில் பணவரவு ஏற்படலாம். இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேறும். உங்களுடைய பேரும் புகழும் கூடும். குடும்ப உறவினர்களின் ஒத்துழைப்பால் உங்களுடைய குடும்பத்தில் முன்னேற்றம் சாத்தியப்படலாம். அரசு பணிபுரிபவர்களுக்கு அனுகூலமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. திறமை மிக்க செயல்களால் உங்களுக்கு வெற்றிகளும் பாராட்டுதல்களும் குவியும். தங்களுடைய வாழ்க்கையில மனைவி மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல ஒரு ஆலோசனை கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாகவும் லாபகரமானதாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடியதாகவும் எதிலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. மசாலா, வேளாண் விளைபொருள், கட்டுமான பொருள் வியாபாரிகள் அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுத்துவது ரொம்பவும் நல்லது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. தேவையற்ற மன உளைச்சல், உடல் அசதி ஏற்பட்டு விலகும். உதவி என்று கேட்கும் முதியோர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்வது, வீட்டில் தினமும் தீபம் ஏற்றி வைத்து விருப்பமான தெய்வத்தை வழிபடுவது உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு அற்புதமான சில நன்மைகளை தரக்கூடியவராக இருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் நிதானமாக பேசுவதும் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வார தொடக்கத்தில் அற்புதமான மாற்றங்கள் வந்து சேரக்கூடியதாகவும் இருக்குது. புதன் மூன்று நான்காம் இடத்துல எதிராக விரோதிகள் சுறுசுறுப்பாக இயங்குவாங்க. பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சாதுரியமான திட்டங்களை போட்டு நீங்கள் எதிர்ப்பீங்க. எதிர்பாராத வகையில் உங்களுக்கு நண்பர்களிடம் விரோதமாக கூடியதாகவும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு காரியத்திலுமே நீங்கள் இறங்காதீங்க. பொருள் இழப்பு உண்டாகும். பண விஷயத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு பலன்கள் தரக்கூடிய ஒரு நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராகவும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் மன உளைச்சல், உடல் சோர்வு ஏற்பட்டு இதனால் மருத்துவ செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தி தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கும்பராசிக்காரர்களுக்கு கிரகநிலை எப்படின்னு இருக்கும் பார்த்தா உங்களுக்கு அற்புதமான மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. ராசியில் சனி ராகு, தனஸ்தானத்தில் உங்களுக்கு சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன் புதன், சுகஸ்தானத்தில் குரு சந்திரன், ரண ருண நீகஸ்தானத்தில் உங்களுக்கு கேது என அமைஞ்சிருப்பதால் அற்புதமான ஒரு மாற்றங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.